அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா.
வலைக்கும் சலாம்.
மாமா, நீங்க நிறைய குரானை பத்தி நிறைய வாசகம்லாம் சொன்னீங்க. நீங்க எடுத்து சொல்லி தெரியாதெல்லாம் எங்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாரும் மாமாமாருக்கும் மாமிமாருக்கெல்லாம் தெரியும் என்னை பத்தி. மாமா, குரானை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், படிச்சுட்டு எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு முதல்ல குரானை பத்தி இஸ்லாமிய பத்தி தெரியறதுக்கான ஒரு வழி எதுல வந்துச்சுன்னா தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இந்த உங்களுடைய ஏக்கம் மூலம் தான். எனக்கு சந்தேகமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி சரி.
என் மாமனை பத்தி எனக்கு தெரியும், என் தாய் எப்படியோ அது போல என் மாமனுங்கிறது தெரியும். அதெல்லாம் நான் மறுக்கல. ஒன்னே ஒண்ணு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை பத்தி ஒன்னே ஒண்ணு மட்டும் எனக்கு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு மாமா. டிசம்பர் 6 நம்ம பாபர்ல நடந்த அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப சமீபத்துல கூட யூபியில ஒரு பள்ளிவாசல பிரச்சனை போல வந்துச்சு. நிறைய போராட்டங்கள், நிறைய உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிக்கெல்லாம் வந்து நீங்க எல்லா நிகழ்ச்சியிலையும் வந்து மாமா கொஞ்சம் பேசுவேன், தப்பா நினைச்சாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா, நிறைய அநீதியில நடக்கும்போது நீங்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மட்டும் தனிச்சு நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. உங்களுக்கு எதிராக வாழக்கூடியது இந்திய தேசம்.
சரி.
நாம மாமா மச்சான் வாழுதோம். இவ்வளவு தூரத்துக்கு எங்களை இணக்கமா கூப்பிட்டு மாமா உங்ககிட்ட ஏதாவது எங்களை பத்தி சந்தேகம் இருந்தா எங்கிட்ட தெளிவா கேளுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தூய உள்ளத்தோடு நீங்க கேக்குறீங்க.
ம். சரி.
இறைவன் மறுமை நாள நம்மளை அறிவான். இப்ப நான் உங்ககிட்ட பேசும்போது எந்த வித கள்ளமும் என்கிட்ட கிடையாது.
சரி.
வலது பக்கம் இடது பக்கம் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் நாளைக்கு மறுமையில அரிசியில இருக்கக்கூடிய இறைவன் முன்னால நான் உண்மையை பேசணுங்கிறது அதை தெரிஞ்சிடும்.
ம். சரி சரி.
ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏன் நீங்க அந்த நேரத்துல உங்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய நேரத்துல எங்க கிட்ட இந்த வார்த்தையை நீங்க கேட்க மாட்டீங்களே?
ம் ம்.
இங்க இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களுக்கும் ஒவ்வொரு ஏதாவது ஒரு இந்துக்கள் வந்து நண்பர்களாக இருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
எல்லாரும் தனிச்சு நீங்க உங்களுக்கு துரோகம் இழைக்கிறான், அதை பண்ணுதான் இதை பண்ணுதான் நீங்க எல்லாரும் தவிக்கிறீங்க. நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, குழந்தை குட்டியோட எல்லாரும் பண்றீங்க. ஆனா எங்களை இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் எங்களை கூப்பிடுதீங்க, அதுக்கு நீங்க கூப்பிடவே மாட்டேங்க.
ம். சரி
நாங்க வரணும்னு தயாரிக்கமே, ஏன் நீங்க ஏன் கூப்பிடல?
சரி. உரிமை இருக்கு உங்களுக்கு கேட்க.
நாங்க வரோமாமா, நாங்க கேட்கிறோம், நாங்க கேட்கிறோம்.
சரி. சரி.
எங்களுக்கு தெரியும், நாங்க கண்ணீர் விட்டா எங்களுக்கு என் மாமா என்ன செய்தான் தெரியும்.
ம் ம் ம்.
ஒவ்வொரு இயற்கை பேரிடர், எங்க அண்ணன் பேசுவாப்புல, கூட பிறந்த அண்ணன் என்ஆர்சி மேட்டர்ல இருந்து மூத்த சகோதர மாமா, அவங்க நிறைய பேசுவான்.
ஆ
நான் உங்ககிட்ட கேட்க வேண்டிய ஒரே சந்தேகம் தான், ஏன் எங்களை இந்துக்கள் வந்து உங்களுடைய ஆர்ப்பாட்டத்துல எங்களை கூப்பிட மாட்டேங்க?
ஒன்னது இதுதான். சரி
உங்களுக்கு அநீதி நிலைத்தால் எங்களை ஏன் கூப்பிட மாட்டேங்க?
சரி சரி சரி.
அது எதுவும் குரான்ல இருக்காது கண்டிப்பா.
அப்படி அப்படி சொல்லிடுவோம், விளக்கிடுவோம் விளக்கிடுவோம்.
ஏன்?
ஐயா அவங்க உரிமையோட நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஐயான்னு சொல்றதை விட மாமான்னே சொல்லலாம். மாமா அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, முஸ்லிம்கள் இந்த நாட்டில் சில சட்டங்களின் மூலமாக செயல்பாடுகளின் மூலமாக பாதிக்கப்படும் பொழுது பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறீங்க, ஜனநாயக வழியில் போராட்டங்களை முன்னெடுக்கிறீர்கள். அப்படி போராட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது எங்களை ஏன் நீங்கள் அழைப்பதில்லை? எங்களை நீங்கள் அழைத்தால் நாங்களும் பங்கு கொள்வோம் அல்லவா? இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கிறீங்க, இஸ்லாம் சம்பந்தமா கேள்வி கேளுங்கன்னு உரிமையோடு அழைக்கிறீர்கள். உங்களது அழைப்பை ஏற்று நாங்கள் வந்து அமர்கிறோம். அதுபோல் நீங்கள் பாதிக்கப்படும் பொழுது உங்களினுடைய பிரச்சனைகள் சார்ந்து ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது எங்களை ஏன் நீங்க கூப்பிட மாட்டேங்கிறீங்க? எங்களை அழைக்க கூடாது என்று எதுவும் குர்ஆன் சொல்லுதா? முகமது நபிகள் போதிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஐயா அவங்க இப்படி கேட்டாலும் ஐயா அவங்கள நம்ம ஜமாத்தில் உள்ள மக்கள் அனைவரும், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தில் உள்ள மக்கள் அனைவரும் நன்கு அறிவார்கள். நம்ம ஜமாத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய எல்லா நிகழ்ச்சியிலையும் மாமான் என்கிற அந்த உரிமையோடு வந்து அமரக்கூடியவர்கள். நாம் நடத்தக்கூடிய பல்வேறு போராட்டங்களில் கூட நாம் தனிச்சையாக அவருக்கு அழைப்பு விடுக்கப்படாமலேயே அவர்கள் பங்கு கொள்பவர்கள். ஐயா அவங்க நம்முடைய பல்வேறு போராட்டங்கள்ல பங்கு கொண்டிருக்கிறாங்க. நம்முடைய ஜமாத் நிகழ்ச்சிகள் பல்வேறு நிகழ்ச்சிகள்ல அவங்க பங்கு கொண்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக நம்மின் மீது அன்பையும் நேசத்தையும் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இப்படித்தான் இந்து மக்கள் பலரும் நம்மின் மீது அன்பை நேசத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு ஐயா அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. இப்ப ஐயா அவங்களுடைய கேள்விக்கு நம்ம வருவோம். முகமது நபிகள் அப்படி எங்கேயும் சொல்லியிருக்கிறாங்களா? அப்படிலாம் இல்லை. முஸ்லிம்கள் அவர்களுடைய பிரச்சனைகளின் போது ஜனநாயக வழிமுறைக்கு உட்பட்டு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக, கோரிக்கையின் மூலமாக நம்முடைய பிரச்சனை என்ன என்பதை மக்களுக்கு அடையாளப்படுத்துகிறோம். அப்படியான தருணங்களில் முஸ்லிம் அல்லாத மக்களையும் அழைக்கலாம். அப்படி அழைப்பதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. முஸ்லிம் அல்லாத மக்களையும் அழைப்பதற்கு எந்த தடையும் இல்லை. குர்ஆன் தடுக்கலை. நீங்க உங்க பிரச்சனைக்கு நீங்க மட்டும்தான் போராடணும், முஸ்லிம் அல்லாத நபர்களை எல்லாம் அழைக்க கூடாது, முஸ்லிம் அல்லாத நபர்களோடு நீங்கள் ஒரு நல்லுறவை பேணக்கூடாது என்றெல்லாம் இஸ்லாம் எங்களுக்கு தடை விதிக்கவில்லை. ஆனால் நாங்கள் பரவல அழைப்பது இல்லை. ஐயா அவங்க சொல்றது உண்மை, பரவல அழைக்கிறது இல்லை. ஏன் அழைக்கிறது இல்லைன்னா எங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது. இப்ப பரவலா நாங்கள் ஜமாத்தின் சார்பா ஐயா அவங்க குறிப்பிட்டது பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், அண்மையில ஊபி சம்பல் என்கிற அந்த மாவட்டத்தில் ஒரு பள்ளிவாசல், ஜமா பள்ளிவாசல் என்கிற ஒன்றின் மீது குறிப்பிட்ட சங் பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் குறிவைத்து அந்த பள்ளிவாசலுக்கு உரிமை கொண்டாடுகிறார்கள். அந்த பள்ளிவாசலை சூறையாட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்ப நாம அந்த பள்ளிவாசல் சட்டத்தின்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று போராட்டங்களை முன்னெடுக்கிறோம். அப்ப இப்படியான போராட்டங்களின் போது முஸ்லிம் அல்லாத நபர்களை நாங்கள் அழைத்தால் அவர்கள் எங்கே தவறாக நினைத்து விடுவார்களோ என்கிற ஒரு அச்சம்தான் எங்களுக்கு தடையாக இருக்கிறதே ஒழிய, இப்ப பொதுவா என்ன நினைப்பாங்க, இப்ப நாங்க போய் கூப்பிடுறோம், கூப்பிடும் போது நீங்க மாமான்கிற அந்த உரிமையோடு எங்களை ஏன் கூப்பிடலன்னு கேக்குறீங்க. இப்படி எல்லோரும் கூப்பிட்டாலும் அவங்களை எல்லாம் நாங்க அழைச்சிடுவோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எல்லாரும் உங்களை போன்ற எண்ணத்தை பிரதிபலித்தினால், உங்களை போன்ற அந்த கவலையை நேசத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தினால் தாராளமாக இப்ப அழைப்போம். இப்ப நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அடுத்த முறை நாங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா ஐயா உங்களுக்கு முதல் அழைப்பு, ஐயா அவங்க கண்டிப்பா வந்துருவாங்க.
ஆனா இப்ப அப்படி அனைவரையும் நாங்கள் அழைக்க முடியுமானா, அனைவரையும் அழைப்பதில் எங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது. இப்ப சில பேர் என்ன நினைச்சிடுறாங்கன்னா, நாங்க அழைச்சோம்னா அது ஏதோ ஒரு முஸ்லிம்கள் அழைக்கின்ற பொழுது, குறிப்பா ஐயா அவர்களுக்கு தெரியாததல்ல, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்கிற எங்களுடைய அழைப்பின் சார்பாக நாங்கள் அழைப்பை விடுக்கின்ற பொழுது உங்கள் பிரச்சனைக்கு எங்களை ஏன் அழைக்கிறீர்கள் என்கிற மாதிரியான குரல் வந்துவிடக்கூடாது. நமக்கு மத்தியில் ஒரு அந்யோன்யம் இருக்கிறது, ஒரு நேசம் இருக்கிறது. அப்ப இந்த நேசத்தை நாம தொடர்ந்து தக்க வைப்பதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இப்ப பள்ளிவாசல் பிரச்சனைக்காக நாங்கள் முஸ்லிம் அல்லாத நபர்களை எல்லாம் அழைப்பு விடுத்து நீங்களும் வாங்க போராடுங்க, நீங்களும் வாங்க போராடுங்கன்னு சொன்னால் அதுல ஒன்று ரெண்டு நபர்கள் எங்களை பற்றி தவறாக நினைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இவங்க என்ன கோயில் பிரச்சனைக்கு வந்து நிப்பாங்களா, என்ன மசூதி பிரச்சனைக்கு மட்டும் உங்களை கூப்பிடுறாங்க, மசூதி பிரச்சனையில உங்களுக்கு என்ன வேலைன்னு எப்படி அவங்களை கிளப்பி விட்டாங்கன்னு வைங்க, அவர்களுக்கு தவறான வினாக்களை அவர்களுடைய சந்தேகங்களை அவங்களுடைய உள்ளத்தில் எழுப்பிவிட்டால் நமக்கு மத்தியில் காணப்படக்கூடிய அந்நியோன்யம் பாதிக்கப்பட்டுவிடும். அது பாதிக்கப்படக்கூடாது என்பதில் நாங்கள் மிகுந்த கவனத்தை செலுத்தி வருகிறோம். எங்க பிரச்சனைக்கு நாங்க போராடுறோம், பிரச்சனை இல்லை. இதற்கு நீங்கள் வர வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. வந்தால் உங்களை பற்றி பெருமிதமாக நினைப்பார்கள், அது வேறு. உங்கள் பிரச்சனைக்கு நாங்கள் வந்து நிற்கின்ற பொழுது எங்களை பற்றி பெருமிதமாக நினைப்பார்கள், அது வேறு. ஆனால் அண்மையினுடைய நடப்பை பொறுத்தவரை முஸ்லிம்கள் அவர்கள் வழிபாட்டுத்தல ரீதியாக பாதிப்புக்குள்ளாகும் பொழுது அது தொடர்பான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது முஸ்லிம் அல்லாத நபர்கள் அனைவரையும் அழைத்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்கக்கூடிய சூழல் இல்லை. காரணம், அப்படி தன்னிச்சையாக அழைப்பு விடுக்கின்ற பொழுது தவறாக நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. யாருக்கு நாங்கள் அழைப்பு கொடுப்போம்? உங்களை போல எங்களை பற்றி நன்றாக அறிந்த மக்களாக இருந்தால் அழைப்பு கொடுப்போம். வாங்க நீங்களும் வந்து நில்லுங்க, ஐயா வந்து நில்லுங்க, எங்களுக்கு பக்கபலமா இருக்கும், நீங்களும் வந்து நில்லுங்க, எங்களுக்கு உறுதுணையா இருக்கும், உரிமையோடு சொல்வோம். எப்படி எங்களுக்கு எங்களோடு நேசம் பாராட்டக்கூடியவர்கள் நாங்கள் அழைத்தால் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருவார்கள் என்று எங்களுக்கு உறுதியாக தெரியக்கூடிய நன்மக்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக அழைப்பு கொடுப்போம். அது அல்லாத பொதுவான அழைப்பு என்பது சமூகத்தில் தேவையற்ற ஒரு தவறான எண்ணத்தையும் அதன் மூலம் இப்ப இதற்கென்றே சில அமைப்புகள் இருக்கிறாங்க. ஐயா உங்களுக்கு தெரியாது இல்லை, பாத்தீங்களா, இவங்க முஸ்லிம் அல்லாத மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்றாங்க, முஸ்லிம் அல்லாத மக்களை அழைத்து மத மாற்றத்திற்கு முயற்சிக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியவே பலர் மதமாற்ற நிகழ்ச்சி நினைக்கிறாங்க. இது நீங்க பாருங்க, வந்திருக்கிறீங்க, நிறைய மக்கள் வந்து அமர்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி நாங்கள் இன்று நேற்று நடத்துவதில்லை, பல வருஷமா 25 வருஷத்துக்கு மேல நடத்துறோம், ஐயா உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த நிகழ்ச்சியவே மதமாற்ற நிகழ்ச்சி என்று தவறாக பிரச்சாரம் செய்கின்ற பொழுது எங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டத்திற்கு முஸ்லிம் அல்லாத பிற நபர்களை நாங்கள் அழைத்தால் என்ன மாதிரி எங்களை நினைப்பார்கள், எப்படி விஷம பிரச்சாரங்களில் ஈடுபடுவார்கள், நமக்கு மத்தியில் உள்ள சகோதரத்துவத்தை சீர்குலைப்பார்கள். ஆதலால் அவ்வாறு ஒரு பொது அழைப்பு நாங்கள் விடுப்பதில்லை. உங்களை போன்ற நேசம் கொண்ட நபர்களுக்கு தனியாக நாங்கள் அழைப்பு விடுக்க தயாரா இருக்கிறோம். அதில் எங்களுக்கு இஸ்லாத்தில் எந்த தடையும் இல்லை. அது ஐயா உங்களுக்குரிய.